Hello friends, welcome to Thottamum Thoppum. Evening டைமுங்க. கோழியை ஃபுல்லும் மேய்ஞ்சிட்டு அப்படியே கோழிக்கூட்டுக்கு பக்கத்தால் வந்துட்டாங்க. மாட்டுக்கண்ணும் எருமைக்கண்ணும் இங்கே இருக்குங்க. பெரிய தோப்புக்குள்ளே மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, எருமை கண்ணுக்கும் மாட்டுக்கும் இல்லை என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் வாங்க. இப்போ எருமை கன்று வந்து நாம் வாங்கி தோப்புக்குள்ளே விட்றதுனால நம்மளுக்கு என்ன யூஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாட்டை விட எருமை கன்று வந்து கொஞ்சம் ராவுடி பண்ணுங்க. மாடு வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுற மாடுகளும் இருக்குது. ஆனால் எருமை அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணாதுங்க. எருமை கன்று பார்த்தீங்க அப்படின்னா அவுத்து விட்டோம் அப்படின்னா பயங்கரமாக ஓட்டம் பிடிச்சிரும். பார்த்து நாம் கொஞ்சம் சேஃப்டியாக வந்து நம்ம பிடிக்கிற மாதிரி இருக்கும். கவுருக, மூக்கணங்கயிறு, அந்த முகரக்கயிறெல்லாம் போடுறது நல்லா வலுவாகவே போட்டு வச்சுக்கணும். ஓரளவுக்கு நம்மளுக்கு கைப்பழக்கம் பழகிற மாதிரி பழகிருச்சு அப்படின்னா அதுவும் வந்து நம்மளோட ஒன்றா பழகிக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருமைக்கண் வாங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அந்த கன்றுக்குட்டி தனியாக இருக்குது அப்படிங்கிறக்காக இந்த எருமைக்கண் வாங்குச்சு. எருமைக்கன்று வந்து ஏன் மாடுக ஃபுல்லுமே நம்மகிட்ட இருக்கிறது ஃபுல்லுமே மாடு தான். எருமைக்கன்று எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா பார்க்கலாம், அதனால என்ன பிரச்சனைகள் இல்லை என்ன யூஸு அப்படிங்கிறத ரியலாக பார்க்கலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இது வாங்குச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மழை, இந்த அடமழை காலம் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இதெல்லாம். அந்த அடமழை காலத்துலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிகளை வந்து நம்ம நனையாமல் கட்டணும். சாலை மாட்டுச்சாலை கண்டிப்பாக வேணும். ஆனால் இந்த எருமைக்கண்ணை பொறுத்த வரைக்கும் சாலையில் மழையில் நனைஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாம் வந்து வெளியே கட்டிக்கலாம். அவர் நான் கிட்ட வந்துட்டேன், அதுக்காக அவர் படுற பாட்டை பாருங்களேன். பழகிக்கிச்சு, கிட்டத்தட்ட ஆறு மாதத்துலேயே நல்லா பழகிக்கிச்சு. கன்றுக்குட்டி க குயிக்கவுனி பெருசாயிருங்க. இது எதுக்காக அப்படின்னா இப்போ நம்மளுக்கெல்லாம் தோப்பு அதிகம் இருக்குது அப்படின்னா சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கன்றுக்குட்டிகளையும் இந்த தோப்புகளுக்குள்ளே மட்டும் இந்த கன்றுக்குட்டிகளை கட்டிக்கிட்டு இருக்கேன். மாடு இந்த தோப்புக்குள்ளே வராது. நாலு கண்ணுக்கு நடுவில் வந்து கம்பி அடித்து கட்டிடுறதுங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டைம் மூணு டைம் மாற்றி கட்டுவேன். பெரிய அளவுக்கு மேவு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. பாருங்களேன், இதெல்லாம் என்ன பூடுன்னு பார்க்குறீங்க? இதெல்லாம் ஃபுல்லுமே உரம்பு பூடுங்க. பாருங்கள், இதெல்லாம் விசப்பூடு பாருங்களேன். மேலே வர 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 கடிச்சுக்குதுங்க. நம்ம தோப்பு இது வந்து எட்டு வருஷம் ஆன தோப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிப்பேன் இல்லையா, அந்த தோப்பு இந்த தோப்பு. இந்த தோப்புக்குள்ளே இந்த ரெண்டு கன்றுக்குட்டிகளை மட்டுமே கட்டி தோப்பை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேங்க. ஒரு கோட்டிலிருந்து அப்படியே வந்து நாலு கண்ணுக்கு நடுவில் கட்டிக்கிறது. இது கிட்டத்தட்ட வந்து நாலு வருஷம் அப்படிங்கும்போது சினையாயிருங்க. நம்ம கறக்கிச்சிட்டோம் அப்படின்னா கறக்கலாம், இல்லை அப்படின்னா விற்றுக்கலாம். நல்ல எருமை நல்லா வந்து மடி வச்சிருக்கு, இல்லை வந்து நல்ல எருமை அந்த கொம்பு இது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரேஞ்சுக்கு போகுதுங்க. நம்ம அப்புறம் பொருள் வந்து இதாக இருக்குது அப்படின்னா அதை அனுசரித்து தான் ரேட்டுக்கு போகும். அந்த கன்றுக்குட்டி இருக்குது பாருங்களேன்.
மாடும் வந்து அந்த ரேஞ்சுக்கு போகுங்க. மாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பழம் பட்டு மாடு ஆயிரும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு அறுபது ஆறு மாதம் எச்சாகும். இது வந்து மார்க்கெட்டில் வந்து டிமாண்ட் அதிகம் அப்படின்னா அந்த எருமை சொல்லலாங்க. எருமை பாலில் வந்து கிட்டத்தட்ட நம்ம நாட்டு மாட்டு அளவுக்கு வந்து சத்து இருக்குதுங்க. நம்ம இந்த கலரை வச்சு இந்த பாலை வந்து நம்ம ஒதுக்கிடுறோம். அடுத்து என்ன அப்படின்னா நம்மளால் வந்து இந்த எருமைகளை வச்சு மெயின்டைன் பண்ண முடியறது இல்லைங்க. அதுதான் பெரிய சிரமம். அவுத்துக்குச்சு அப்படின்னா பயங்கரமாக ஓடுங்க. இப்போது ஏதாச்சும் கவுத்து அத்துக்குச்சு அப்படின்னா பழக்கப்பட்ட எருமைகளாக இருந்தால் கம்முன்னு இருந்துக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பயந்த எருமைனா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மாடுகள்லாம் அந்த அளவுக்கு பண்ணாது. அதனால தான் எருமை வளர்த்துறது இல்லைன்னு நினைக்கிறேன். மழைகள்லாம் வந்துச்சுன்னா மாட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக மாட்டுச்சாலை தேவைங்க. எருமை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை, நாம் வெளியவே கட்டிக்கலாம். இப்போ மா க தோப்பெல்லாம் அதிகம் இருக்குது அப்படின்னா இப்படி கன்றுக்குட்டிகளை வாங்கி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பால் கறக்கிற நேரம் மிச்சங்க. காலையிலையும் சாயந்தரமும் பால் கறக்கிறோம் இல்லைங்களா, அந்த வேலை இருக்காது. நாம் வந்து மேக்சிமம் தோப்புக்கு வந்து சாணிக்காகத்தான் வந்து இந்த மாடு கன்றுக்குட்டிகளையெல்லாம் வச்சுக்கிறது. ஆனால் க ஒரு ஆயிரம் மரம் இருக்குது நம்மளுது தென்னை மரம் அப்படின்னா வந்து வருஷம் வந்து மா ஆட்டுக்குப்பைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வருதுங்க. மரத்துக்கு நூறுரூவா வச்சு கொடுக்குறதோட நூறுரூவா ஒரு சாக்கு. சாக்கு அப்படின்னா வந்து இந்த சாக்கில் வச்சு கொடுக்குறாங்க. நம்ம சிமெண்ட் சாக்கு இருக்குது இல்லைங்களா, சிமெண்ட் சாக்கில் வச்சு கொடுக்குறாங்க. சிமெண்ட் சாக்கில் வச்சு கொடுக்குறக்கு நூறுரூவாய்ங்க. ஆயிரம் மரத்துக்கு அதுக்கே ஒரு ஒரு லட்ச ரூபா வருது. இதே வந்து நம்ம மாட்டுச்சாணி அல்லது வந்து எருமைச்சாணி, மாட்டுச்சாணியை விட எருமைச்சாணி தாங்க ரொம்ப சத்து இருக்குது அப்படின்னா நல்லா பொடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து கன்றுக்குட்டிகளை வாங்கி தோப்புக்களை விட்டுட்டா பூடு மேலாண்மையும் கிட்டத்தட்ட வந்து கம்மியாகும் நம்மளுக்கு வந்து. அதுவும் வந்து நான் ஆறு மாசத்துல ஆறு மாதம் இல்லை நாலு வருஷத்தில் வந்து அதுகளும் மாடாயிரும். அதுவும் வந்து ஒரு அமௌண்ட் ஆயிக்கும். சாணியும் வந்து வருஷத்துக்கு வந்து மரத்துகளுக்கு ஆயிக்கும். பூடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோட்டா வெட்டுறோ அல்லது வந்து உழவோ ஓட்டணுங்கிறது இல்லை. தோப்பையும் வந்து கிட்டத்தட்ட பாருங்களேன் மேய்ஞ்சே கொண்டு வந்துருச்சு. இதுதாங்க மேயிற காடு. இதை பொறுத்த வரைக்கும் இதில் மேய்ஞ்சிச்சு அப்படின்னா வைக்கப்புல் தாங்க. இந்த கன்றுக்குட்டிகளுக்கு வேறு நாம் எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணுறதில்ல. தவிட்டு தண்ணி இதெல்லாம் எதுவும் வைக்கிறது இல்லைங்க. பச்சை தண்ணி குடிச்சிக்கும். இதை வந்து இந்த காட்டில் மேய்ஞ்சிக்கும். சாயந்தரம் வந்து வைக்கப்புல் போட்டு கட்டிட வேண்டியது தாங்க. இவர் வந்து நம்ம கருமாட்டு மலை கன்றுக்குட்டியாக தாங்க. ராவடித்தனமெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார், சொன்னபடி கேட்டுக்குவார். எப்படி நிற்கிறாருன்னு பாருங்களேன். சரி, அவுத்து விட்டு நம்மளாம் தண்ணி கட்டி கட்டித்தரையில் கட்டிடலாங்க. நம்மளுக்காகத்தான் வெயிட்டிங். மாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாடு நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே வந்து மாட்டுக்கு வந்து கட்டுற வசதி கண்டிப்பாக வேணுங்க. மழை காலத்தில் வந்து மாடு நனையிற குட்டம் அப்படின்னா கண்டிப்பாக காய்ச்சல் வந்துடும். மாலை மாட்டை வந்து நம்ம சாலைக்குள்ளே கட்டுற மாதிரி தான் இருக்கும். எருமைகள் வந்து வெளியே கட்டிக்கலாம், மழையில் நனைஞ்சாலும் எதுவும் பண்ணாது. மாடுக வந்து கண்டிப்பாக வந்து ந சாலை வேணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பத்து மணிக்கு மேலே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எருமையை வந்து வெயிலில் விடக்கூடாதுங்க. நாம் நிழலுக்கு வந்து ஒம்பது அப்படின்னாலே வந்து கட்டுற மாதிரி பார்த்துக்கணும். அதிகபட்சம் பத்துங்க. மாடுக அப்படின்னா அப்படி இல்லை, எருமை வந்து சிலை பிடிச்சிக்கும் அப்படிம்பாங்க வெயிலில் கட்டுனா. மாடுகளுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. மாடுக அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாடாக இருந்தாலும் எருமையாக இருந்தாலும் தீவன செலவு எவ்வளோ வரும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பசுந்தீவனமும் புல்லும் இருந்தாலுமே மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தவிடு, கலப்பு தீவனம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் சேர்த்துனோம் அப்படின்னா ரெண்டு வாரத்தில் வந்து பதினஞ்சு நாளைக்கு வந்து மாட்டுக்கான செலவுகளுக்கு போயிருங்க. தவிடு, கலப்பு தீவனம் இந்த செலவுக்கெல்லாம் போயிடும். மீதி பதினஞ்சு நாளத்த பணம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக மிச்சமாகுங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பால் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து க மாட்டு சாணம் ஃபுல்லுமே வந்து மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோங்க. அந்த மாட்டு சாணத்துக்கு வந்து நம்ம வைக்கோலும் அந்த தவிடு க வரத்தீனிக்கு போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவல் ஆகிக்கும். நம்ம வந்து இப்போது தென்னை மரமெல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து நாலு கன்றுக்குட்டி அஞ்சு கன்றுக்குட்டி வாங்கி உள்ளே விட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து பூடு ஓரளவுக்கு பிடுங்குற வேலையும் மிச்சம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாணி குப்பை வாங்குற வேலையும் மிச்சங்க. இது வந்து இப்போ நம்ம தோப்புக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாடுக. நம்மளுக்கு குழந்தைகளுக்கு வீட்டுக்கு பால் வேணும் அப்படின்னா எந்த பால் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாட்டு பாலுங்க. நம்மளுக்கு நாட்டு மாடு வந்து வச்சுக்கிற அளவுக்கு வந்து நம்மளால் முடியும் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம நாட்டு மாட்டுக்கு போய்க்கலாம். நாட்டு மாடு முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது வந்து எருமை பாலுங்க. எருமை பால் வந்து நாட்டு மாடு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு செலவுக்கு மட்டும்தான் வந்து நம்ம கறக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து வெளியே கண்டிப்பாக ஊற்ற முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து பால் அவ்வளோவா இருக்காது. காலையிலையும் பொழுதோடவும் வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம், மீதி வந்து கன்றுக்குட்டி விட்டுக்கலாங்க. அதுதான் நம்ம நாட்டு மாடு இருந்தாவே வந்து நம்ம வீட்டுக்கு மட்டும்தான். அது வந்து அந்த அதில் என்ன இன்னொரு ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த டயத்துக்கு கறக்கணுன்ட்டு இல்லைங்க. நாம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பால் கறந்தா தான் வந்து பால்காரருக்கு ஊற்ற முடியும் அப்படிங்கிற வந்து கமிட்மெண்ட் கிடையாது. நாம் ஆறு ஆறரை வரைக்கும் தூங்கிட்டோம்னாலும் பிரச்சனை இல்லை, எந்திரிச்சு வீட்டுக்கு பாலை கறந்துட்டு கன்றுக்குட்டியாக ஊற்றி விட்டுக்கலாம். வீட்டுக்கு மட்டும் பால் போதும், நம்மளுக்கு வந்து வேறு மாட்டிலேருந்து நம்மளுக்கு எந்த இதுவும் வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நாட்டு மாட்டுக்கு போய்க்கலாங்க. அடுத்து வந்து அதுக்கு வந்து தீவனமும் கம்மிங்க. பசுந்தீவனமும் சரி வர தீவனமும் சரி அதுக்கு வந்து கம்மி தான் இந்த மாட்டுகளை பொறுத்த வரைக்கும். அது அளவாக தான் சாப்பிடும், அளவாக தான் பால் இருக்கும். அடுத்து வந்து எருமைங்க. எருமை பால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயங்கர ரேட்டுங்க. இதை விட கரெக்டான ரேட்டு என்னன்னு தெரியல. சொசைட்டியில் கிட்ட கண்டிப்பாக வந்து ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்குள்ளேயா இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியே வாங்குறவங்களுக்கு வந்து சொசைட்டியில் அறுபது ரூபாய்க்கு ஊற்றுறாங்களாமா. நம்மளுக்கு என்ன ரேட்டு போட்டு தராங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது அப்படின்னா மாட்டுப்பால் எவ்வளோ வருது அப்படின்னா இப்போ கருமாட்டுப்பால் சேர்ந்து நம்மளது பால் போய்கிட்டு இருக்குங்க, முப்பத்தி மூணு ரூபா வருது. அது இல்லாமல் வந்து ஊக்கத்தொகைன்னு சொல்லி ஒரு லிட்டருக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா வந்து தனியாக வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து அக்கௌண்ட்டுக்கு ஏற்றி விடுறாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபா வருதுங்க லிட்டருக்கு. எருமைப்பால் வந்து கண்டிப்பாக வந்து எச்சதாக தான் இருக்கும். அடுத்து வந்து எருமைப்பால் வந்து நம்ம பக்கத்தில் பேக்கரியெல்லாம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக ஒரு பேக்கரிக்கு ஊற்றினோம் அப்படின்னா வந்து லிட்டர் அறுபது ரூபாய்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன்.
சாணி பார்த்தீங்க அப்படின்னா அதுதாங்க எஃபெக்டிவு. நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா மாட்டை விட அது ரொம்ப கம்மிங்க. கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் நம்ம வெளியவே கட்டிக்கலாம். தோப்புக்குள்ளையெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அதே தண்ணியை குடிச்சிட்டு நிழல்லையும் தோப்புக்குள்ளையே நின்றுக்கும். அதுக்கு நம்ம பெருசாக மெயின்டைன் பண்ணணுன்ட்டு இல்லை. தீவனமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிந்து மாட்டுகளோட எருமைக்கு வந்து தீவனம் கம்மி தாங்க. அதை விட கம்மிங்க நாட்டு மாட்டுக்கு. இந்த மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து நம்ம எவ்வளவு தீவனம் கொடுக்குறோமோ அவ்வளவு பால் இருக்குங்க. நம்மளுக்கு அதிக பால் வேணும் அப்படின்னா வந்து இந்த கருப்பு ரகத்துக்கு போகலாம். ஓரளவுக்கு பால் போதும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்த சிவப்பு மாட்டு பாலுகள் தாங்க. பால் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து டெஸ்ட் ஓரளவுக்கு வருங்க. இந்த மாடுக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எவ்வளோ தீனி கொடுக்குறோமோ எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறோமோ அவ்வளோ பால் இருக்குங்க. பசுந்தீவனமும் சரி வரத்தீவனமும் சரி மாட்டுக்கு வந்து பாதி வந்து பாட்டுக்கும் பாதி பணம் வந்து நம்மளுக்கும். இதுதாங்க கணக்கு. நம்ம வா வாரம் வந்து பால் பணம் நாலாயிரம் வருது அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா மாட்டுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ரெண்டாயிரம் ரூபா வந்து நம்மளுக்காக இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தில் எது அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவிடு, கலப்பு தீவனம், பருத்தி கொட்டை இதுதாங்க அடங்கும். வைக்கிப்பில்லு, தட்டு இதெல்லாம் வந்து அடங்காது. இதெல்லாம் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா இதுங்க. நம்ம வீட்டுக்கு பால் எடுத்துக்கலாம், அதுதாங்க, வேறு எதுவும் இல்லை. தோப்பு இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுச்சாணிக்காக வந்து இந்த மாடுகளை வச்சுக்கலாம். வீட்டு வந்து குழந்தைகளுக்காக பால் ஆயிக்குங்க. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.